இருக்கக்கூடிய அந்த இட்டாச்சி வாகனமே போதுமானதா இருக்குதா பிரபாகரன்? ஏன்னா இருள அதிகமாக அதிகமாக எந்த மாதிரியான சிரமங்களும் ஏற்படாதா? அதனால
அதாவது இப்ப அந்த இடத்துக்கு போயிடுச்சு அந்த இட்டாச்சி வாகனம் வந்து எந்த இடத்துல அந்த இடர்பாடுகள்ல வீடு சிக்கி இருக்குதோ அந்த இடத்துக்கு டெஸ்டினேஷனை ரீச் பண்ணி தான் சிக்கி இருந்த உடல்களை வந்து தற்போது மீட்டிருக்கு. அதாவது இப்போ இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு பயணிச்சு ஒருவேளை அங்க உடல்களை வந்து மீட்கிற மாதிரி இருந்தா நமக்கு ஒருவேளை தொய்வு ஏற்படலாம், கால தாமதம் ஏற்படலாம். ஆனா இப்போ இரண்டு உடல்களை மீட்டுட்டாங்க. அந்த ஒரு வீட்டுலதான் வந்து அந்த ஏழு பேர் இருந்ததா இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாமே நேத்துல இருந்து நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அதுல வந்து பார்த்தோம்னா ஒரு கணவர், அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய குழந்தைகள் ரெண்டு பேரு, அவங்களுடைய உறவினர் குழந்தைகள் மூணு பேருன்னு சொல்லி தான் இந்த இடத்துல வந்து சிக்கிருக்கிறதா நேற்றுல இருந்து நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். அதுலயும் வந்து நான்கு வந்து ஒரு ஆண் குழந்தை, நான்கு பெண் குழந்தை மற்றும் இருவர், அதாவது கணவன் மனைவின்னு மொத்தம் ஏழு பேர். இப்ப இருவரை வந்து மீட்டுட்டாங்க. அந்த ஒரு இடத்துலதான் எல்லாரும் இருந்ததா சொல்லப்படக்கூடிய நிலையில வந்து நமக்கு இந்த மீட்பு பணியில எந்தவித தொய்வும் ஏற்படாதுன்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். இன்னும் கிட்டத்தட்ட வந்து ஒரு சொல்ல போனா இன்னும் ஒரு பத்துல இருந்து பதினைந்து நிமிடத்துக்கு உள்ளாகவே எஞ்சியுள்ள, அதாவது மொத்தம் ஏழு பேர் சிக்கிருக்கிறதா சொல்லப்படக்கூடிய நிலையில இருவர் மீட்கப்பட்டுட்டாங்க. ஒருவேளை ஏழு பேர் அந்த இடத்துல இருந்திருந்தது உண்மையா இருந்தா எஞ்சியுள்ள அந்த அஞ்சு பேரையும் வந்து கட்டாயம் இன்னும் ஒரு பத்துல இருந்து பதினைந்து நிமிடத்துல மீட்டுருவாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்கிறோம். ஏன்னா ஏற்கனவே இருவரும் வந்து இறந்த நிலையில தான் மீட்கப்பட்டிருக்காங்க. எஞ்சியுள்ளவர்களும் வந்து இறந்த நிலையில தான் மீட்கப்படுவாங்கன்னு இங்க இருக்கக்கூடிய கள சூழல் நமக்கு தெரிவிக்குது.
நீண்ட நேரம் மீட்பு பணிக்கு பிறகு தற்போதுதான் இந்த இரண்டு உடல்கள் மீட்கப்பட்டு இருக்குது. இந்த நிலையில அந்த அவங்களுடைய உறவினர்கள் அந்த பகுதியில் இருக்காங்களா?
அதாவது இந்த பகுதியில பொறுத்த வரைக்கும் தற்போது பொதுமக்களை யாரும் அனுமதிக்கல. இங்க இருக்கக்கூடிய அதாவது ஒரு சிலர் இளைஞர்கள் மட்டும் இந்த வீடுகளுக்கு மேல ஏறி நின்று காலையில இருந்து இந்த மீட்பு பணி எப்படி நடக்குது அப்படிங்கிறத பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த உறவினர்கள் எல்லாம் பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து அனுமதிக்கல. ஏன்னா அந்த அவங்க உடல்கள் வந்து மீட்கப்படும் போது அவங்க உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப ஆதங்கப்பட்டு கதறி அழுவாங்க அப்படிங்கிறதுனால அவங்க எல்லாருமே வந்து இங்க அருகே இருக்கக்கூடிய முகாம்கள்ல தான் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க உயிரோட மீட்கப்படுவாங்களா இல்ல இறந்த நிலையில மீட்கப்படுவாங்கன்றத வந்து யாருக்குமே தெரியாது. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நமக்கே அவங்க அவங்க இருக்காங்களா இல்லையா அப்படின்றதே வந்து சந்தேகமா இருந்திருந்தது. தற்போது இரண்டு உடல்கள் மீட்கப்பட்டிருக்கிற சூழல்ல தான் வந்து இப்போ அவங்க எல்லாம் வந்து அந்த இடத்துல இறந்த நிலையில சிக்கியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. உறவினர்கள் எல்லாம் வந்து இப்ப அடுத்தடுத்து அவங்களுக்கு தகவல் தெரிவிச்சிருவாங்க. ஏன்னா இங்க அவங்களுடைய உறவினர்கள் மட்டும் இல்லாம இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து இந்த இடத்துல வந்து அங்கங்கே வந்து அவங்க வீடுகள் மேல இந்த கட்டிடங்கள்ல இருந்து தொடர்ந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது நேற்றிலிருந்தே இந்த சம்பவம் வந்து பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில இந்நேரம் இந்த இரண்டு உடல்கள் மீட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியும் அந்த உறவினர்களுக்கு வந்து போயிருக்கும்னு தான் எதிர்பார்க்கிறோம். அடுத்து அவங்க வந்து இங்க வர முடியாது. ஏன்னா இங்க வந்து போலீஸ் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. இந்த பணியை வந்து தற்போது வேலூர் சரக டிஐஜி தலைமையிலான போலீசார் வந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பகுதிக்கு வரக்கூடிய எல்லா தெருக்களையும் வந்து போலீசார் தடுத்து வந்து நிறுத்தியிருக்காங்க. பேரிகார்டுல வச்சுக்கிறாங்க. உள்ள வந்து யாரையும் அனுமதிக்கல. நேற்று இந்த சம்பவம் வந்து நடந்ததுல இருந்தே உள்ள வர்றது பல்வேறு கட்டுப்பாடுகளை வந்து போலீசார் விதிச்சிருக்காங்க. இப்ப கூட பார்த்தோம்னா இந்த பகுதியில மேல் அந்த கட்டிடங்கள் மேல் இருக்கக்கூடிய எல்லாரையும் வந்து விரட்டி அடிக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. அதாவது இப்ப அங்கிருந்து மீட்கப்பட்டு இப்போ ஒவ்வொரு உடலா எடுத்துட்டு போக மாட்டாங்க. இப்ப இரண்டு உடல்களை மீட்டுட்டாங்க. எஞ்சியுள்ள ஐந்து உடல்கள், அதாவது ஏழு பேர் சிக்கி இருக்கிறதா சொல்லப்படக்கூடிய சூழல்ல இரண்டு பேரை மீட்கப்பட்டுட்டாங்க. மிஞ்சியுள்ள அந்த ஐந்து பேரையும் மீட்டுட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமா அந்த ஏழு உடல்களும் வந்து திருவண்ணாமலை அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு வந்து பிரேத பரிசோதனைக்காக எடுத்து செல்லப்படும். அங்கதான் வந்து இந்த உடல் எந்தெந்த உடல் யார் யாரு அப்படிங்கறது எல்லாமே வந்து அவங்க உறவினர்களை வரவழைச்சு உறுதி செய்வாங்க.
அதிகாரிகள் யார் யாரெல்லாம் சம்பவ இடத்துல இருக்காங்க பிரபாகரன்?
தற்போது பார்த்தோம்னா வேலூர் சரக டிஐஜி இருக்காங்க, தீயணைப்புத்துறை அலுவலர் இருக்காங்க, என்டிஆர்எஃப் பொறுத்த வரைக்கும் அரக்கோணத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய துணை கமாண்டன்ட் ஸ்ரீதர் இருக்காரு. இவங்க மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆட்சியரும் இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது சிறிது நேரத்திற்கு முன்னாடி தான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி அளவுலதான் வந்து இந்த பகுதியில இந்த திருவண்ணாமலை மாவட்ட கண்காணிப்பு அலுவலரும் வந்து பார்வையிட்டு போனாங்க. காலையிலிருந்து பார்த்தோம்னா மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியனுமே கிட்டத்தட்ட ஒரு நான்கு முறைக்கு மேல இந்த மீட்பு பணியை வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. தற்போது இந்த பகுதியில் இருக்காரு. மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க, மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் இருக்காங்க, வேலூர் சரக டிஐஜி அதாவது இவங்க இருக்காங்க. போலீஸ்ல பொறுத்த வரைக்கும் இப்ப டிஐஜி வந்துட்டாங்க, இப்போ எஸ்பி இருக்காரு, டிஎஸ்பி ஏஎஸ்பின்னு வந்து பல போலீஸ் அதிகாரிகளும் இருக்கிறாங்க, வருவாய்த்துறை அதிகாரிகளும் இருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து நேற்று நடந்த சம்பவம். இப்ப உடனடியா வந்து பிரேத பரிசோதனை செய்யணும்னு உறவினர்கள் கோரிக்கை வைப்பாங்க. ஏன்னா இறுதி அஞ்சலிக்கு நாளைக்கு வைக்க போறதா எதிர்பார்க்கப்படுது. இப்ப இரவு வந்து இரவே பிரேத பரிசோதனை செய்யப்படுமா அப்படிங்கறதும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா நேற்று மாலை மூன்று மணிக்கு மூன்றரை மணிக்கு வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்தை நெருங்குது. இந்த இருபத்தி நான்கு மணி நேரமா அந்த இடிபாடுகள்ல உடல்கள் வந்து சிக்கியிருக்கக்கூடிய சூழல்ல உடனடியா பிரேத பரிசோதனை செய்யப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. இது வருவாய்த்துறையினர் முன்னிலையில் நடத்தப்படும். ஒருவேளை இந்த வருவாய்த்துறையினர் முன்னிலையில் நடத்தப்படும். ஏன்னா நான்கு மணி வரைக்கும் தான் வந்து பிரேத பரிசோதனை அரசு மருத்துவமனைகள்ல செய்யப்படும். ஏன்னா அதுக்கு டோக் போட்டு பண்ணுவாங்க. இப்போ இப்போ இந்த முக்கியமான சம்பவம் அப்படிங்கிறதுனால ஒருவேளை சிறப்பு அனுமதி பெற்று இன்று இரவே பிரேத பரிசோதனை செஞ்சு உறவினர்கள் வந்து அஞ்சலிக்காக வந்து கொடுக்கப்படலாம். அதை தொடர்ந்து அடுத்தடுத்த கட்ட நிகழ்வுகள் வந்து அவங்க உறவினர்கள் மேற்கொள்ளுவாங்க. தற்போது வரைக்கும் அந்த இரண்டு உடல்கள் மீட்கப்பட்டுட்டாங்க. அடுத்தடுத்து அந்த பகுதியிலிருந்து வந்து ஜேசி அந்த இட்டாச்சி வாகனம் மேலும் இருக்கக்கூடிய உடல்களை வந்து மீட்கக்கூடிய பணியில வந்து தீவிரப்படுத்தி இருக்கிறாங்க.
மண் சரிவில் இருந்தவர்களுடைய நிலை என்னன்னே தெரியாம பதற்றத்தில் இருந்த அந்த பகுதி மக்களுக்கு தற்போது இந்த இட இரண்டு உடல்கள் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி அறிந்து அவர்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு இருக்கிறது பிரபாகரன்?
அதாவது நம்ம காலையிலே வந்து நம்ம இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் சந்தித்து பேசும்போது பாத்தீங்கன்னா நேற்று இரவு நேற்று இந்த மாலை நேரத்துல திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. மலையிலிருந்து ஒரு பாறை உருண்டு வர்றதை பார்த்தோம், கரண்ட் கம்பங்கள்லாம் வந்து விழுறதை பார்த்தோம். இதெல்லாம் பார்த்துட்டு போகும்போது உடனே இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாத்துலயுமே வந்து வெளியே ஏற்றிட்டோம். ஆனா அந்த ஒரு வீடு, அதாவது இப்ப அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா இப்ப மலைக்கு மேல நம்ம ஏறிட்டோம் அப்படின்னா மலையிலிருந்து கீழே இறங்கும் போது மொத வீடே இந்த வீடு தான் இருக்கு. அந்த வீடு தான் அந்த நம்மளால வந்து காட்சிகள்ல பார்த்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஒரு பெரிய ராட்சத பாறை மலையிலிருந்து சரிஞ்சு விழுந்திருக்கு. அந்த பாதை பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு பார்க்கறதுக்கே ஒரு அச்சுறுத்தக்கூடிய வகையில தண்ணீர் அந்த காட்டாற்று வெள்ளத்துல அந்த பாறை வந்து நின்றுருக்கு. அந்த பாறை அடிச்சு வந்துட்டு இருக்கும் போது தண்ணி மட்டும் இல்லாம சேரும் சகதியுமா வந்து இங்க இருக்கக்கூடிய பல்வேறு வீடுகள்ல வந்து அது மூழ்கி இருந்தது. அதாவது இந்த ஒரு வீட்டுல வந்து ஏழு பேர் மூழ்கி இறந்துட்டாங்கன்றது ஒரு செய்தியா இருந்தாலும் கூட இந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா வீடுகள்லயும் வந்து சேறு, இந்த பாறை கற்கள் இந்த மாதிரிலாம் உள்ள இருந்ததை நம்மளால காட்சிகளை பார்க்க முடிந்தது. இந்த இந்த சம்பவத்தினால வந்து இந்த பகுதி மக்கள் பெருமளவுல வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது நேற்றிலிருந்தே அவங்க இங்க இருக்கிறாங்களா இல்ல எங்க போயிட்டாங்க, இங்க உண்மையாவே இந்த வீட்டுல இருக்கும் போது தான் சிக்கிக்கிட்டாங்களா அப்படிங்கறதெல்லாம் வந்து பல்வேறு சந்தேகங்களும் கேள்விகளும் இருந்துட்டு இருந்தது. தற்போது இந்த இரண்டு உடல்கள் மீட்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த பிஞ்சு குழந்தைகள், அதாவது நான்கு பெண் பெண் குழந்தைகள், ஒரு ஆண் பைய குழந்தை, ஒரு இரண்டு கணவன், ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்னு வந்து ஒட்டுமொத்தமா ஒரு ஏழு பேர் வந்து ஒரு வீட்டுக்குள்ள ஒரு சம்பவம், ஒரு பேரிடர் சம்பவத்துல இறந்திருக்கக்கூடிய சம்பவம் வந்து இந்த பகுதி மக்கள் மட்டும் இல்ல, திருவண்ணாமலை மாவட்டத்துக்கே வந்து ஒரு பெரிய ஒரு சோகத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்துல வந்து ஒரு முறை மட்டும் இந்த இது வந்து நடக்கல. இன்றைய தினம் பார்த்தோம்னா அடுத்தடுத்து நேற்று நேற்று மாலை வந்து இந்த மண் சரிவு வந்து ஏற்பட்டது. இன்றைய தினம் பேரிடர் மீட்பு குழு வந்து இந்த மீட்பு பணியை நடத்திட்டு இருக்கும் போதே அடுத்தடுத்து வந்து மூன்று முறை, அதாவது வெவ்வேறு இடங்கள்ல இந்த மண் சரிவு ஏற்பட்ட ஒரு சிறு இருநூறு மீட்டர்ல ஒரு இடத்துலயும், அந்த மலைக்கு ஆப்போசிட்ல அப்படியே இரண்டு இடங்கள்லயும் வந்து அடுத்தடுத்து ஒட்டுமொத்தமா இந்த திருவண்ணாமலை இந்த மலைப்பகுதியில மட்டும் நான்கு முறை மண் சரிவானது ஏற்பட்டிருக்கு. இந்த சூழல் எல்லாமே இந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்களை வந்து ஒரு பதட்டத்தை ஏற்படுத்திருக்கு. ஏற்கனவே வந்து புவியியல் ஆர்வலர்கள் நம்ம சொல்லியிருந்தாங்க, அந்த மலைப்பகுதியில இது வந்து இது பாதுகாப்பான இல்லாத இடம், இதை பாதுகாப்பை உறுதி செய்யணும். ஏன்னா அது மலைக்கு அடிவாரத்துல இப்ப நம்ம கூட வந்து இந்த மலைப்பகுதியில பல்வேறு பாறைகள் ஆபத்தான நிலையில தான் தற்போது வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் பொருட்படுத்தாம இந்த பகுதியில வந்து பொதுமக்கள் வசிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஏதான மாற்று ஏற்பாடு செய்யணும் அப்படிங்கறதும் சமூக ஆர்வலரோட கோரிக்கையாகவும் இருந்துட்டு இருக்கு. மேலும் இது மட்டும் இல்லாம தற்போது இந்த உடல்களை வந்து மீட்டு மீட்டு வர சம்பவம் வந்து பார்த்தோம்னா இந்த பகுதியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இது போல வரும் நாட்கள்ல வந்து நடக்கக்கூடாது அப்படின்னா, நடக்காம இருக்க தடுக்கணும் அப்படின்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களை வந்து இங்கிருந்து எவாக்குவேட் பண்ணி வேற இடத்துல தங்க வைக்கணும் அப்படிங்கறதுதான் வந்து எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.
பிரபாகரன், அந்த மண் சரிவுல சிக்கியிருந்த ஏழு பேர்ல அந்த குடும்பத்தை சாராத அந்த மூன்று பேருடைய உறவினர்கள், பெற்றோர்கள்லாம் எங்க இருக்காங்க? அவங்க கிட்ட பேசுனீங்களா?
இப்போ நம்ம இந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா ஏழு பேர் சிக்கியிருக்காங்க. ஒருத்தர் வந்து ராஜ்குமார், இன்னொருத்தவங்க மீனா, இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி. இது மட்டும் இல்லாம கௌதம்னு ஒரு தம்பி, இனியா, மகா, வினோதினி, ரம்யா, இவங்க மொத்தமா நாலு பேர். இதுல கௌதம்க்கு வந்து ஒன்பது வயசு ஆகுது, இனியாக்கு ஏழு வயசு ஆகுது, மகாக்கு பன்னெண்டு வயசு, வினோதினிக்கு பதினாலு வயசு, ரம்யாக்கு பன்னெண்டு வயசு ஆகுது. இவங்க எல்லாருமே வந்து இந்த இளம் குழந்தைங்க தான். இவங்களோட உறவினர்கள்னு பார்த்தோம்னா அந்த இதுல வந்து ஒரு ரெண்டு பசங்க மட்டும்தான் அந்த வினோ ராஜ்குமார் மீனா அவங்களுடைய பசங்க. மீதி இருக்கக்கூடிய மூன்று பேரும் வந்து ராஜ்குமார் மீனாவோட உறவினர்கள் தான். அந்த உறவினர்கள் பார்த்தோம்னா இந்த பகுதியில இவங்க இந்த குடும்பம் மட்டும் இல்லை, இந்த இந்த பிரச்சனையின் காரணமா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமா எல்லா மக்களையும், அதாவது எல்லா வீடுகள்ல இருந்த எல்லாரையுமே வந்து இங்கிருந்து மீட்டு வெளியேற்றி அருகே இருக்கக்கூடிய அரசு பள்ளியில வந்து ஒரு நிவாரண முகாம் ஏற்படுத்தி அங்க தங்க வச்சிருக்கிறாங்க. தற்போது இந்நேரம் அவங்களுக்கு வந்து இந்த சம்பவத்தோட ஏற்கனவே எல்லாரும் வந்து அரசியல் பொருட்களாம் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்களாம் பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தை நெருங்கிருச்சு, அவங்க அங்க எப்படி உயிரோட இருப்பாங்க, இவங்க மீட்பு பணி மீட்பு பணின்னு சொல்லி காலம் கால தாழ்த்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இல்லாம மட்டும் இந்த உடலையாவது எடுத்து கொடுத்தா போதும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து நான் அவங்களுடைய குமுறல்களை வந்து தெரிவிச்சதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த பணியை அதாவது தற்போது ஜேசிபி மூலமா மாலை ஆறு மணி, அதாவது ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக தொடங்கிய பணியை ஏன் காலையிலே தொடங்கல அப்படிங்கிறதும் இந்த இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களோட கேள்வியா இருக்கு. ஆனா இதுக்கு வந்து மீட்பு குழுவினரால சொன்னது என்னன்னா, அந்த பெரிய ராட்சத பாறை மேல இருந்து உருண்டு வந்து விழுந்துட்டு இருக்கு. அது அதாவது ஒரு மண் சரிவு ஏற்பட்டுச்சுன்னா ஒரு இடத்துல இருந்து டிரான்ஸ்போர்ட் ஆகி வர்ற ஒரு இடத்துல அசம்பிள் ஆகுது அப்படின்னா அதோட தரம்னு பார்க்கும்போது வந்து ரொம்ப இலகுவா இருக்கும். எப்போ வேணா அந்த மண் வந்து கரைந்து போகலாம், அந்த பாறை வந்து திரும்ப உருண்டு வரலாம் அப்படின்ற சூழல் இருக்கு. ஒருவேளை ஜேசிபி போன்ற வாகனங்கள்லாம் வந்துச்சு, ஏன்னா காலையில இருந்தே தொடர்ந்து பரவலா மழை பெஞ்சிட்டு இருந்தது. அந்த மழையின் காரணமா அந்த ஈரப்பதத்தினால வந்து ஒருவேளை மண் சரிவு வந்து அந்த ஒரு இடத்துல இருந்து டிரான்ஸ்போர்ட் ஆகி இப்போ வந்து ஒரு இடத்துக்கிட்ட நிக்குது. அந்த மண் ஒருவேளை வைப்ரேஷன் காரணமா திரும்ப வந்து டிரான்ஸ்போர்ட் ஆகி குடியிருப்பு பகுதிகளுக்கு வந்துருமோ அப்படிங்கிற வந்து ஒரு அச்சத்தினாலையும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமா தான் என்டிஆர்எஃப் குழு வந்து தாங்களே வந்து காலையிலிருந்து தங்களோட எவ்வளவு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அந்த என்டிஆர்எஃப் குழு மட்டும் இல்லாம தீயணைப்பு துறையினர், எஸ்டிஎஃப் சொல்லப்படக்கூடிய தமிழ்நாடு மீட்பு படை, இவங்க கமாண்டன்ட், இவங்க எல்லாருமே ஒட்டுமொத்தமா கிட்டத்தட்ட இதுல வந்து ஒரு இருநூறு பேர் ஈடுபட்டிருப்பாங்கன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் தற்போது ஏன்னா அவங்களுடைய பலம், அதாவது பலம் என்று சொல்றதை விட வந்து தங்களால மீட்க முடியாதுன்னு இந்த மீட்பு படைக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த வீடு வந்து முழுவதுமா மண்ணால மூழ்கி இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள பல ராட்சத பாறைகள் இருந்துட்டு இருந்திருக்கு. அந்த ஒவ்வொரு பாறையுமே வந்து சும்மா நம்ம குறிப்பா சொல்லணும்னா காலையில ஒன்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் சுமார் மூணு மணி நேரத்திற்கு மேலா போராடிதான் அந்த வீட்டுக்கு மேல இருந்த ஒரு பெரிய பாறையவே இந்த மீட்பு குழுவினரால் வந்து அகற்ற முடிஞ்சது. இது போல வந்து அந்த வீட்டுக்குள்ள ஒரு மூணு பாறை இருக்கு அப்படின்னும் போது மூணு மூணு மணி நேரம்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரத்தை தாண்டிடும். அப்படின்னும் போது வந்து நம்ம சிக்கிருக்கிறவங்களை வந்து மீட்க முடியாத சூழல் ஏற்படும். அதனாலதான் மீட்பு குழு வந்து மாவட்ட நிர்வாகத்தோட வந்து ஆலோசிச்சு ஜேசிபி, ஒரு சிறிய ஜேசிபி மூலமா வந்து முதல்ல இந்த பகுதியில ஒரு பெரிய ஜேசிபி வாகனமே வர முடியாத அளவுக்கு தான் இந்த தெருக்கள் எல்லாமே ரொம்ப குறுகலா இருக்கு. அதனால ஒரு சிறிய ஜேசிபியை வர வச்சு இங்க இருக்கக்கூடிய சைட்ல இருக்கக்கூடிய ஒரு வீட்டு கட்டிடங்கள் எல்லாத்தையும் உடைச்சுதான் இந்த பெரிய ஜேசிபி இங்க வந்துச்சு. அந்த பெரிய ஜேசிபி வந்த பிறகு அந்த அந்த பாதை வந்து ஏன்னா நம்மளால வந்து நான் காலையில இருந்து அந்த ஒரு காட்சியை பார்த்துட்டு இருக்கோம். நேத்து அந்த மலையிலிருந்து ஒரு காற்றாற்று வெள்ளம் போல வந்த ஒரு தண்ணீர் வந்து இந்த குடியிருப்பு பகுதிக்குள்ள போறது வந்து நம்ம பெருத்தையும் எப்படி சொல்றது ஒரு பெரும் அச்சத்துக்குள்ள இதா இருந்ததா தான் சொல்லணும். அந்த வீடியோல வந்த அந்த இடத்தின் வழியா பார்த்தோம்னா ஒரு பாதையில வந்து பயணிக்கவே முடியாத ஒரு கரடுமுரடா இருந்தது. அந்த கரடுமுரடான பாதையை முதல்ல வந்து இந்த இட்டாச்சி வாகனம் சரி செஞ்சுச்சு. அந்த பாதையை வந்து சரி செஞ்சு கீழ இருந்து மேல் நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில அந்த பா பாதையை வந்து மாற்றிய பிறகுதான் தற்போது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் வந்து இந்த பாதையை சரி செஞ்சு மேல போய் தற்போது இந்த பணியை தொடங்கி தற்போது இரண்டு உடல்களை கண்டெடுத்திருக்கு. தொடர்ந்து எஞ்சியுள்ள ஐந்து உடல்களை வந்து தொடர்ந்து கண்டுபிடிக்கும் பணியில அந்த இட்டாச்சி வாகனமானது செயல்பட்டு வந்துட்டு இருக்கு.
நிவாரண முகாமில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளோட பெற்றோர்களுக்கு இந்த உடல்கள் மீட்கப்பட்டு வர தகவல் தெரிவிக்கப்பட்டுருச்சா? அவங்க அந்த சம்பவ இடத்திற்கு அழைத்து வருவதற்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்குதா பிரபாகரன்?
அதாவது அந்த முகாம்கள் இருக்கக்கூடிய உறவினர்களுக்கு வந்து கட்டாயம் இந்நேரம் தகவல்கள் போயிருக்கும். அதாவது அதிகாரிகள் தரப்புல இன்னும் தெரிவிச்சிருக்க தெரிவிச்சிருக்க மாட்டாங்க. இங்க இருக்க வந்து பலரும் வந்து இளைஞர்கள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மட்டும் இல்லாம அந்த குழந்தை மற்றும் அந்த மூழ்கி இப்போ அந்த இடர்பாடுகளை சிக்கி இறந்ததா சொல்லப்படக்கூடிய ராஜ்குமார் மற்றும் மீனாவோட உறவினர்கள் எல்லாமே இந்த இடத்துல வந்து இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டருக்கு அப்பால வீட்டோட கட்டிடங்களுக்கு மேல இருக்கிறத நம்மளால காட்சிகளை பார்க்க முடியுது. இந்நேரம் வந்து அவங்க கண்டிப்பா அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த இடத்துக்கு வந்து அவங்க வரவே வரவழைக்கப்படுவார்களா அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகம் தான். ஏன்னா இந்த இடம் வந்து ரொம்ப பதற்றமா இருக்கு. தொடர்ந்து இந்த பணி வந்து நடந்துகிட்டு இருக்கு. எப்ப வேண்டுமானாலும் அந்த மேல் இருக்கக்கூடிய பாறை மட்டும் இல்லாம, ஏன்னா அடுத்தடுத்து இன்றைய தினம் இன்றைய தினம் வரைக்கும் ஒட்டுமொத்தமா நான்கு முறை இந்த மலையில வந்து மண் சரிவானது ஏற்பட்டிருக்கு. இதனால இந்த பகுதிக்கு வந்து பொதுமக்களே வர்றதுக்குமே கொஞ்சம் கஞ்ச அச்சப்பட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் வந்து அந்த குழந்தைங்களோட நிலை என்ன ஆச்சுன்னு தெரியாம ஒரு ஆதங்கத்துல இந்த பகுதிக்கு வந்து வந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிந்தது. அவங்களுக்கு கண்டிப்பா இந்நேரம் தகவல் போயிருக்கும். கட்டாயமா அவங்க வந்து அரசு மருத்துவமனையில யார் யாரு இவங்க அப்படிங்கிற மாதிரி உறுதி செய்யக்கூடிய வகையில வந்து கண்டிப்பா அவங்க உறவினர்களை வரவழைத்து உடல்கள் வந்து உறுதி செய்யும் பணி திருவண்ணாமலை அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. வருண்.
தொடர்ந்து பேசலாம் பிரபாகரன், இணைப்பில் இருங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.